Audio Jungle.
KVK3 ASTROLOGER காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 ASTROLOGER அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. KVK3 அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ லாஸ்ட் மேட்ச் பார்த்தோன்னா 27வது மேட்ச்சு PBKS versus RR. இதில் வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சூரியன் வந்து மீனத்திலே இருந்தார். செகண்ட் இன்னிங்ஸில் சூரியன் வந்து மேஷத்துக்கு வந்துட்டார். இது பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன பிளேயர்ஸ் 6 பேர் தான் வந்திருந்தாங்க. வின்னிங் ரிசல்ட்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ இன்றைக்கி 2 மேட்ச்சு இருக்குது. 3:30 மணிக்கு ஒன்று, 7:30 மணிக்கு ஒன்று. 3:30 மணி மேட்ச் வந்து பதிவு பண்ணி போட்டாச்சு, நேற்றே பதிவு பண்ணிட்டேன். இப்போ வந்து CSK vs MI இந்த மேட்சை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் பிளே ஆஃபுக்கு வந்து தனியாக வீடியோ போட்டிருக்கேன். பிளே ஆஃபுக்கு யார் போகிறது, கப்பு வந்து 2024 கப்பு வந்து யார் வாங்க போகிறோம் அப்படிங்கிற வீடியோ இப்போ பதிவு பண்ணி போட்டுட்டேன். இப்போ நடக்கிற நிகழ்வுகளை பார்த்தாக்க பிளே ஆஃபுக்கு யார் யார் போகணுன்னு சொல்லியிருந்தனோ அந்த டீமெலாம் அப்படியே முன்னேறி போயிட்டே இருக்குது. அதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் கவனமாக வீடியோ பார்த்துக்கிறங்க. அதுக்கப்புறம் இந்த லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து என்கிட்ட சொல்லவே கூடாது. ஏன்னா நான் உங்களை யாரையும் பணம் கட்டி விளையாடுங்க அப்படின்னு சொல்கிறதில்ல. அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோலையுமே நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதை நீங்கள் ஏன் புரிஞ்சுக்கணும். நீங்கள் பணம் கட்டி ப்ளே பண்ணுறதா இருந்தால் நிறையா பேர் இருக்காங்க, அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, அல்லது நிறையா வந்து பணம் கட்டிட்டு ரிசல்ட்டு சொல்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. டாஸ் போட்டோடனே வாட்ஸ்அப்பில் வாங்க, நான் உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதில் போய் போய் மாட்டிக்கிறங்க, இல்லை என்ன தேவை தொலைஞ்சு போங்க, அது உங்கள் விருப்பம். என்னுடைய வீடியோ வந்து இலவச பதிவு அப்படின்னாக்க என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன், எதையும் மறைக்கலை. ஸோ நானும் ப்ளே பண்ணுறேன். நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேனோ அதே மெத்தடில் நானும் ப்ளே பண்ணேன். எனக்கும் ஃபெயிலியர் ஆகும், எனக்கும் லாஸ் ஆகத்தான் செய்யும். அதுக்காக உங்கள்கிட்ட ஒன்று சொல்லிவிட்டு நான் வேறு மாதிரி போட மாட்டேன். இப்போ லாஸுங்கிறது எனக்கு தான் லாஸு. ஏன்னா நான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் உழைக்க வேண்டியது இருக்குது. அந்த 2.5 மணி நேரத்தில் நான் ஜாதகம் பார்த்தேன்னா இதோட 10 மடங்கு நான் வருமானம் பண்ணிட்டு போயிடுவேன். ஏன்னா சொல்லிட்டோமே அப்படிங்கிறதுக்காகத்தே நான் சொல்கிறேன், அதை புரிஞ்சுக்கிறேங்க. லாஸுன்னு போடாதீங்க, அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அப்படி பார்த்தா 10 மேட்ச்சில் 2 மேட்ச் 4 மேட்ச்சு லாஸாக போனாலும் 6 மேட்ச்சில் வருமானம் பண்ணியிருப்பீங்கள்ல, அதில் எனக்கு என்ன ஷேர் கொடுக்குறீங்களா?
இல்லை இவ்வளவு இவ்வளோ வந்திருக்கு, நீங்கள் பாதி எடுத்துக்க முடியல, இந்த மாதிரியெல்லாம் வந்து கமெண்ட் போடவே போடாதீங்க. முட்டாள்தனம், அதை யோசனை பண்ணிக்கிறங்க. இல்லை நீங்கள் பணம் கட்டி ப்ளே பண்ணுறா இருந்தால் தாராளமாக போய் நிறையா பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் ரிசல்ட் வாங்கிக்கிட்டு என்னென்ன தொலைஞ்சு போங்க. இப்போ சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் R Ravindra, R Gaikwad, T Mitchell, S Dube, MS Dhoni, A Rahane, S Rizvi, R Jadeja, S Thakur, M Theekshana, T Deshpande, M Rahman இவங்கெல்லாம் லாஸ்ட்டில் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில். எம்ஐயை பொறுத்த வரைக்கும் I Kishan, R Sharma, S Yadav, H Pandya, T Verma, T David, M Nabi, R Shepherd, S Gopal, J Bumrah, G Coetzee, A Madhwal இவங்கெல்லாம் விளாண்டுருக்காங்க லாஸ்ட் மேட்ச்சில். இப்போ இன்றைக்கி இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னா மும்பையில் நடக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அதாவது ஃபஸ்ட்டு 3:30 மணிக்கு நடக்கக்கூடிய மேட்ச்சு திருவாதிரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துலேருந்து 2ஆம் பாதத்துக்கு வருது. செகண்டு இந்த ரெண்டாம் மேட்ச் வந்து திருவாதிரை 3ஆம் பாதத்துலேருந்து 4ஆம் பாதத்தில் நிற்கிது ஃபுல்லாக. இப்போ இந்த மேட்ச்லேயும் நிறையா மாற்றங்கள் வரும். இந்த ஃபஸ்ட்டு அதாவது 3:30 மணி மேட்ச்சில் சொல்லாத விஷயங்கள் ஒன்று சொல்லாமல் விட்டுட்டு என்னென்னா, இன்றைக்கி வந்து என்னென்னா, அதாவது வின் பண்ணுற டீம் வின்னிங் ரிசல்ட்டு கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிட்டே வருது, ஆனால் பிளேயர்ஸ் வந்துடுறாங்க. வின் பண்ணுற டீமில் 7 பேரோ அல்லது 8 பேர் போட்டுக்கிறங்க. லாஸ் ஆகிற டீமில் 3 அல்லது 4 பேர் போட்டுக்கிறங்க. 7-4, 8-3 அப்படி போட்டுக்குங்க. இந்த சிஎஸ்கே இப்போ இந்த மேட்ச்லேயும் சிஎஸ்கே எம்ஐ மேட்ச்லேயுமே 7-4 இல்லைன்னா 8-3 அப்படி போட்டுக்குங்க டீமாக போடுறவங்க. இப்போ சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்கும்னா ஆர் ரவீந்திரா, ஆர் கெய்க்வாட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச்சில் ஏ ரெஹானே வந்து தோனி வந்ததுக்கப்புறம் தான் இறக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ லைனப் முன்னாடி வந்துட்டார் அப்படின்னா ரெஹானே எடுத்துக்கலாம். T Mitchell, S Dube, M Theekshana, T Deshpande, M Rahman. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஐயை பொறுத்த வரைக்கும் S Yadav, T Verma, T David, M Nabi, S Gopal, J Bumrah இவங்களை எடுத்துக்கலாம். இப்போ எந்த அணி வின் பண்ண போகுதுன்னா எந்த அணி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுதோ அந்த அணி வின் பண்ணிடும். இப்போ சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் சிஎஸ்கே வின் பண்ணிடும். எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் எம்ஐ வின் பண்ணிடும். அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. இப்போ எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் S Yadav, H Pandya, T Verma, T David, M Nabi, G Gopal, J Bumrah இவர் எடுத்துக்கலாம். சிஎஸ்கே ஃபீல்டிங் பண்ணால் R Ravindra, R Gaikwad, S Dube, A Rahane, M Theekshana, M Rahman இவங்களை எடுத்துக்கலாம். மொத்தம் 14 பேர் சொல்லிக்க. ரெண்டு டீம்லேயுமே சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 14 பேர், எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் 14 பேர் சொல்லியிருக்கேன். இதில் எப்படியும் 8-9 பேர் வந்துடுவாங்க இன்றைக்கி மேட்ச்சில்.
இப்போ இதில் பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு டீம்லேயுமே சிஎஸ்கேலேயும் சரி எம்ஐலேயும் சரி லாஸ்ட்டாக நல்லா விளாண்ட பிளேயர்ஸ் நல்லா கவனம் வைக்கணுங்க. கடைசி மேட்ச்சில் இப்போ சிஎஸ்கே கடைசி மேட்ச் ஒன்று இருக்கும், எம்ஐக்கு கடைசி மேட்ச் ஒன்று இருக்கும். அதில் பெஸ்ட்டாக ப்ளே பண்ண யாரும் இன்றைக்கி வந்து சிறப்பாக விளாட மாட்டாங்க. ஒரு சுருக்கமான தகவல் தான் இது, அதை பார்த்துக்கிறங்க. அதே மாதிரி எம்ஐயை பொறுத்தவரையும் ஐ கிசான், ஆர் சர்மா அவங்க ரெண்டு பேருமே நான் எடுக்கலை. விட்டுட்டியலா அப்படின்னு கமெண்டில் போடாதீங்க. அவங்க நல்லா இல்லை அப்படிங்கிறனால நான் எடுக்கலை. அதாவது எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் ஐ கிசானுக்கு ஆர் சர்மாவுக்கும் நல்லா இல்லைங்கிறனால நான் எடுக்கலை. அதே மாதிரி எம்எஸ் தோனி அவரும் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இல்லை. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் சரி அப்படி தான் இருக்குது. இப்போ எம் நபி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து சரியாக ப்ளே பண்ணலை, ஆனால் அவர் இன்றைக்கி நல்லா விளாட்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. ஹெச் பாண்டியாவை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் அவர் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் நல்லா இருக்குது. இப்படி சில மாற்றங்கள் தான். இப்போ ரெண்டு டீமையும் சொல்லும்போது சில பிளேயர்ஸ் வந்து ஒரே மாதிரி தான் வருவாங்க. இதில் விளாட்ற பிளேயர்ஸ் அதுலேயும் வருவாங்க, அதில் விளாட்ற பிளேயர்ஸ் இதுலேயும் வருவாங்க. நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற வேணாம். சில மேட்சுகள்லாம் இந்த மாதிரி தான் வரும், சில மேட்செல்லாம் மாறி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது ஹெச் பாண்டியா எடுக்கலை, ஆனால் எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணும்போது ஹெச் பாண்டியா எடுத்துருக்கீங்க. ஆனால் அதே மாதிரி எஸ் துபே வந்து சிஎஸ்கே பேட்டிங் பண்ணாலும் ஃபீல்டிங் பண்ணாலும் எடுத்துருக்கீங்க. இப்படி வரும்போது அது பொதுவான பிளேயர்ஸாக வந்துடும். இப்போ பெஸ்ட்டு பிளேயர்ஸ் யார் யாருன்னா R Ravindra, R Gaikwad, S Dube, A Rahane, M Theekshana, M Rahman. இவங்கெல்லாம் சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு பிளேயர்ஸு. எம்ஐயை பொறுத்த வரைக்கும் S Yadav, T Verma, T David, M Nabi, S Gopal, J Bumrah. Bumrah வந்து எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அவர் பெஸ்ட்டு பிளேயராக எடுத்திருக்கேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்த மேட்சஸ் வந்து இன்னும் வந்து பகல்லே வந்துடும். ஏன்னா இரவு மேட்ச்சு தானே வெள்ளிக்கிழமை வரைக்கும் அப்படிங்கிறதுனால பகல்லே வந்துடும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போட வேண்டிய அவசியமே கிடையாது. முடிஞ்சளவு அதை குறைச்சிக்கிறங்க. Thank you.